மருளாடிய வீட்டிற்கு அழைக்கலாமா? சாமியாடிய வீட்டுக்கு அழைக்கலாமா? எப்ப அழைக்கணும்? அப்படி அழைச்சா எப்ப அழைக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி உடம்புல வர்றதுக்கு காரணம் என்னங்க? ஒரு தெய்வம் மன மனுஷ மேல, குறிப்பா குலதெய்வம் அந்த குலமக்கள் மேல வர வர காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இருக்கிற மக்களை காத்து நிக்க. நான் இருக்கேன், எதுக்கும் கலங்காத, உனக்கு ஆதியுமா அந்த அந்தமுமா முதலுமா முடிவுமா ஒவ்வொரு கணமும் உன்னுடைய நிழலா நான் காத்து நிக்கிறேன் அப்படிங்கிற உறுதியை கொடுக்க, நம்பிக்கையை கொடுக்கத்தான் நாம வணங்குற குலசாமி நம்ம குலமக்கள் மேல வருது. அவர்கள் தான் சாமியாடி பெருமக்கள். சரி, சாமியாடி மருளாடி ஒரு கும்பல ஆறு தெய்வம் ஏழு தெய்வம் ஆடுறாங்கங்க. ஆறு தெய்வம் ஏழு தெய்வம் சாமியாடி அழைக்கலாமா அப்படின்னா தப்பு இல்லை. அழைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், நான் போற அந்த சாமியாடிக்கும் நல்ல எண்ணம் இருக்கணும், அழைக்கிற மக்களுக்கும் நல்ல எண்ணம் இருக்கணும், சத்தியமான எண்ணம், நல்லதையே நடக்கணும், நல்லதையே செயல்படுத்தணும். ஆசை பேராசைகளுக்கு யாருக்கும் எந்த ஒரு அச்சத்தை கொடுக்காம தெய்வ நம்பிக்கையை கொடுக்கிற அந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தாங்க அப்படின்னா எல்லா சாமியாடியும் போகலாம், தப்பு இல்லை, போகலாம், ஒரு விபூதியை போடலாம். சாமி வந்து ஆடணும், ஆடி அவங்களுக்கு ஆஹ் செய்யணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இருந்தாலும் அந்த இடத்துல மருளாடி அருளாடி அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில அருளாடி மருளாடி இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த தெய்வம் ஒரு சில சக்திகளை வித்தைகளை கத்துக் கொடுக்கும். சத்தியத்தின் வழியில நடக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு, சத்தியத்தின் வழியில நடக்கிற சாமியாடி பெருமக்களை தான் வீட்டுக்கே அழைக்கணும். பணத்துக்கு, பொண்ணுக்கு, பொருளுக்கு, அதே சமயம் ஆஹ் ஆசைக்கு, அதிகாரத்துக்கு, அகம்பாவத்துக்கு, இது போன்ற செயல்கள்ல சாமி ஆடுற பெருமக்கள் அழைக்கக்கூடாது, அழைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சாமி உத்தரவு கொடுத்துருங்க. சாமிகிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா, யாரு நல்லா நம்ம கும்பல இருக்கிற நல்லா இருக்கிற சாமியாடி பெருமக்கள் யாரு உண்மையா தெய்வம் நூற்றுக்கு நூறு சதவீதம் பேசுது, இவங்களால நம்மளுடைய பிரச்சனை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற உறுதியை சாமி கொடுத்துரும். அதுக்கப்புறம் தான் அந்த சாமியாடியுமே அந்த இடத்துக்கு வர முடியும், நாமளுமே வாய் விட்டு அழைக்க முடியும், இல்லைன்னா நடக்காது. சரிங்க, இருக்காரப்பா என் கும்பல இருக்காரியா சாமியாடி, எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் விருப்பு வெறுப்பு எங்க சொந்த சொந்த பந்தங்களுக்குள்ள இருந்தாலும் தெய்வ நிலையில சரியான ஆளியா, சத்தியமான ஆளு, உண்மையான ஆளு, நீதியான ஆளு, ஆசை பேராசை இல்லாம தெய்வ நிலையில நின்று மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற சாமியாடி இருக்காரியா அப்படின்னா அவரை இருகரம் பிடிச்சுக்கிறணுங்க, இருகரம் பிடிச்சுக்கிறணும். அதாவதுங்க, அந்த அன்றைய காலங்கள்ல ஒவ்வொரு கும்புக்கும் சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா நல்லா கொண்டை ஓட்டு வாய் நிறைய வெத்தலை ஓட்டு நல்லா மா இது சட்டை ஓடாம நல்லா நல்லா ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா வேட்டி கட்டி நல்லா அருள்வாக்கு சொல்ற சாமியாடி கை நிறைய காப்பு போட்டு நல்லா இருப்பாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, என்னை தேடி வர்ற சனங்களை நான் காத்து கொடுக்கணுமப்பா, நான் எனக்கு எதுவும் வேணாம், ஒரு வெத்தலை வாக்கு போதும், ஒரு ஒரே ஒரு வெத்தலை வாக்கு இருந்தா போதும்யா, ஒரு நாலு நாள் காணிக்க வச்சா போதும், அந்த நாலு நாள் எனக்கு வெத்தலை வாங்க போ பத்துனா போதும், அதுக்கு மேல ஒண்ணும் வேணாம் அப்படின்னு மக்களுக்கு நல்லது செஞ்ச சாமியாடி பெருமக்கள்லாம் லட்சக்கணக்கில் இருந்திருக்காங்க, இப்ப இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எல்லா கும்புகள்லையும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா, அப்படி சொல்லும்போது எல்லா கும்புகள்லையும் எல்லா கும்புகள்லையும் இல்லை அப்படின்னு தான் நாம இப்ப பதில் சொல்ல வேண்டியது வரும். சரிங்க, அது மாதிரியான சாமியாடிகள் நம்ம கும்பல இன்றைய காலங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆசானுங்க அவரு. ஆசான் இல்லைங்க, எங்க சொந்த பந்தத்துக்குள்ள பெரிய பிரச்சனைங்க, அவரு அவரு நான் சொல்றதை கேட்க மாட்டாருங்க, அவரை போய் நான் எப்படிங்க கூப்பிடுவேன், அவரு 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 அவர் இஷ்டத்துக்கு தாங்க செய்வாரு, இல்லைங்க அவரு அவ அவரெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க, அவர் சாமியே ஆடலைங்க, இல்லைங்க அவர் பொய்ச்சாமி ஆடுறாருங்க, இல்லைங்க அவர் அதை செஞ்சு ஆடுறாரு இதை செஞ்சு ஆடுறாரு, தவறான வழியில ஆடுறாரு அப்படின்னு நாம நினைச்சாலும் உண்மையான சாமி அவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னா இழப்பு நமக்கு தான். அதனால எல்லாத்தையும் மறந்து அவரை பார்க்கும்போது நீங்க வணங்குற சாமியா நீங்க நம்பிக்கையோட நீங்க வச்சு அவரை அழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பிரச்சனைகளை காத்து கொடுப்பாரு. எண்ணம் தாங்க, நம்பிக்கை தாங்க. நாம நம்ம சாமியை எந்த அளவு நம்புறோம், நம்ம சாமி இருக்கு, நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது கொடுக்கும் அப்படின்னு நாம வைக்கிற அந்த நம்பிக்கை தாங்க நமக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். சரி, அப்படி ஒரு சாமியாடி இருக்காரப்பா, என் கும்பலே இருக்காரு. அப்புறம் நான் அவரை போய் ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அவர்கிட்ட போகும்போது சொந்த பந்தமா அண்ணனாக இருந்தாலும், அதே சமயம் தம்பியா இருந்தாலும், பெரியப்பனாக இருந்தாலும், சித்தப்பனாக இருந்தாலும், ஆஹ் ஒரு சிறு சிறு வயசு பையனா கூட இருந்தாலும், மாமனா இருந்தாலும், மச்சனா இருந்தாலும், யாராக இருந்தாலும் சாமியாடிக்கு உரிய மரியாதை அவருக்கு செலுத்தி கூப்பிடணும். சொந்தக்காரர் தானே அவரு, ஐயா வாங்க, அண்ணே வானே, தம்பி வானே, எப்பா வாப்பா வந்து சரி பண்ணி விடுப்பா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவரை நீங்க அழைக்க போறது உங்களுடைய உறவுகள் அல்ல, உங்க மேல உங்க உறவு உறவுக்குள்ள வந்த அந்த சாமியை நீங்க அழைக்க போறீங்க. அப்ப நீங்க போகும்போது மனசுல அச்சத்தோட அவர் வந்தாலே போதுமப்பா, அவர் மேல இருக்கிற சாமி நமக்கு முகம் பார்க்கணுமப்பா, அவர் சம்மதம் தெரிவிக்கணும், உத்தரவு கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு அவர் வரணும், அந்த பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து கொடுக்கணுங்கிற அவர் மனசுல அந்த ஒரு சில எண்ணங்களை வச்சு அவர்கிட்ட போய் போகும்போதே, அதாவதுங்க நாம எந்த அளவு நாம நம்ம கும்புல இருக்கிற சாமி ஆடிகளை மதிக்கிறோமோ அந்த அளவு தாங்க கும்புக்கு பலம் பலம். எங்க என் கும்புல ஏ ஆயிரம் விருப்பு வெறுப்பு இருந்தாலும் என் சாமியாடி இருக்காரியா, அவரை உண்மையான சாமி வருதுன்னு நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்றதை கேட்காம அவர் மேல வர்ற சாமியை நான் சரியா நான் மதிப்பு மரியாதை கொடுத்தேன்னா சாமி உங்களை நெஞ்சுக்கு நெருக்கமா பார்க்கும், அவர் ரூபமா பார்க்கும், அவர் மூலமா பார்க்கும். அதான் சாமியாடி பெருமக்கள். குலதெய்வத்து குலதெய்வ எல்லைக்கு மட்டுமே கிடைக்கப்பட்ட சாமியாடி பெருமக்கள். அப்ப அவர்கிட்ட போகும்போதே ஒரு வெத்தலை வாக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு போய் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வெத்தலை பாக்கு ஒரு ரூபா காணிக்க கூட வைங்களேன். ஐயா போகும்போதே அண்ணன் தம்பி பாசம் அதெல்லாம் அந்த பக்கம் வச்சிடணும். சாமி உங்களை மனவோட நம்பி வந்திருக்கோம், எனக்கு பிரச்சனைகள் இருக்கு என்னன்னு தெரியல, நீ எங்க எல்லையில வந்து நீங்க அதை சரி பண்ணி கொடுக்கணும் ஐயா அப்படின்னு நாம வைக்கிற அந்த கோரிக்கையில தான் அவருக்குள்ள இருக்கிற சாமி போகலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவெடுக்கும் உறுதி செய்யும். இல்லாம நான் போய் சரியா மரியாதையை கொடுக்காம நான் பாட்டுக்கு ஏனோ தானோ நான் அழைச்சேன் அப்படின்னா சொந்தமா தான் அவர் வந்துட்டு போயிடுவாரே தவிர அவர் மேல இருக்கிற சாமி வராது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். தெய்வ நிலையை பொறுத்தளவு எந்த அளவு நாம மதிப்பு கொடுக்குறோம், மரியாதை கொடுக்குறோம், அந்த தெய்வத்தை இருக்குன்னு மனவோட நம்புறோம், அதை பொறுத்து தான் அந்த சாமி நம்ம கிட்ட பேசுறதும் நம்ம கிட்ட பேசாம இருக்கிறதையும் நிர்ணயிக்கும். அப்ப அவர்கிட்ட போய் ஐயா அது மாதிரி என்னால முடிஞ்ச காணிக்க என் பிரச்சனையை சரி பண்ணி கொடுயா, உன் மனசு சந்தோஷப்படுற மாதிரி நீ கேட்கிறத, உன் மனசு நீ கேட்கிறத நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், என் பிரச்சனையை சரி பண்ணி கொடு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சாமியா நினைச்சு இந்த எல்லையில உங்ககிட்ட வந்திருக்கேன் ஐயான்னு நாம வைக்கிற அந்த கோரிக்கையில அவர் வருவார் வருவார் அழைக்கலாம், தப்பே கிடையாது. சாமியா அடி பெருமக்களை அழைக்கணுங்க, அழைக்கணும். இப்ப எதுக்கு தெரியுமா அந்த நம்பகத்தன்மை செத்து போச்சு? கும்புக்குள்ளேயே அங்காளி பங்காளி எல்லா இடத்துலயும் இல்லை, நூத்துல ஒரு ஒரு சில இடங்கள்ல. என்ன காரணம், ஏன் காரணம் அப்படின்னா மனுஷன் மேல வர்ற சாமியை மறந்து மனுஷனை தூக்கி தலையில வச்சதுனாலதான் அந்த நம்பகத்தன்மை, சாமி மேல இருக்கிற நம்பகத்தன்மை செத்து போச்சு. சாமியா பார்க்காம உடன் சொந்தமா பார்த்து இருக்கிற பிரச்சனைகளை அவரை பார்க்கும்போது மனசுக்குள்ள வச்சு விருப்பு வெறுப்பு பகையை வளர்த்து அப்ப அவர் மேல இருக்கிற தெய்வ சக்தி யாருக்குமே பிரயோஜனப்படாம போயிடுச்சு. அப்ப அந்த நேரங்கள்ல அப்படி அழைச்ச உடனே அவரு சாமியாடி அருளாடி அவர் மருளாடி என்ன பண்ணுவார் தெரியுமா? நல்லா அப்பா முதல்ல ஒரு மகிழ்ச்சி, என் பிள்ளைய எல்லைக்கு என்னை அழைக்க வந்திருக்குடா, என் பிள்ளைய காக்கத்தான் நானு, என் பிள்ளை மேல நிக்கிறதே நான் இந்த இந்த வாகனம் மேல நிக்கிறதே இந்த போன்ற பிள்ளைகளை காக்கத்தானப்பா, சகல மரியாதையும் கொடுத்து என்னை அழைக்குதுங்க. இனியும் நான் கூப்பிட்ட உடனே நான் போகலன்னா நான் சாமியா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, கற்றா வண்டிய கூற்றா நடையங்கிற மாதிரி அந்த எல்லைக்கு வருவாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பில்லி சூனியம் செய்வினை ஏவல் வசியம் அது இது எத்தனை அச்சாட்டம் அசலாட்டம் எதுவாக இருந்தாலும் அவர் மிதிச்ச கணம் உள்ள இருக்கிற கெட்ட சக்தியோட கொலை நடுங்க, கொலை நடுங்க நடுங்க. அவர் உள்ள மிதிச்சு ஊக்கமா சாமி அந்த இடத்துல நினைச்சு போடுற ஒரு அவயம், நினைச்சு கொடுக்கிற ஆச்சார விபூதி, இருக்கிற பிரச்சனைகள்லாம் வாரி அள்ளிட்டு போயிருங்க, அள்ளிட்டு போயிடும். நம்மளால் அதை உணர முடியும். அதான் நம்ம சாமி. குலசாமியை நாம ஏன் வணங்குறோம்? குலசாமி நம்மளை காக்கும். ரெண்டு விஷயம். ஒண்ணு, கண்ணுக்கு தெரியாம நம்மளை காத்து நிக்கிறது ஒண்ணு, கண்கூட நம்மளை காத்து பாதுகாத்து கொடுக்கறது ஒண்ணு. கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது நம்மளுடைய சாமி, கண்கூட காட்டி கொடுக்கறதா நம்ம கும்பல வர்ற சாமியாடி பெருமக்கள், மருளாடி அருளாடி பெருமக்கள். அவர்களை கண்டிப்பா நம்ம அழைக்கலாம், தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. ஒவ்வொரு எல்லைகள்லையும் ஒவ்வொரு கும்புகள்லையும் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இது போன்ற அதிகாரங்கள் இருக்குங்க. ஏய் இந்தையா இந்தரா உன்கிட்ட கொடுத்துட்டேன், இந்த அதிகாரத்தை கொடுத்துட்டேன், நீ போ, உன் எல்லைக்கு போ, என் பிள்ளைகள்லாம் காத்து வரணும்டா, உன் மேல நிக்கிறது, உன் மூலமா என் பிள்ளைகளை நான் சந்திக்கணும், மிதிக்கணும், என் பிள்ளைய கொடுக்கறத நான் வாங்கி பருகணும், சந்தோஷமா மகிழ்ச்சியை எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைகளோட நான் சரிபாதியா பகிர்ந்துக்கணுமப்பா, நீ ஏன் எதை எதிர்பார்க்காத, என் பிள்ளைய உன்னை அழைச்சாலும் அழைக்கலாட்டினாலும் நீ கூட நிக்கணும்டா அப்படின்னு அந்த அதிகாரத்தை கொடுக்கறது இந்த சாமி அடிக்குதான். அதனால சாதாரணமா நினைக்காதீங்க, இப்பயும் சொல்றேன், சாதாரணமா நினைக்காதீங்க. மனுஷன் மேல குலசாமி வந்து ஆடுறதுங்கிறது ஒரு ஒரு அது அது எப்படி சொல்றது அப்படின்னா யா பெரிய ஒரு அற்புதங்க, பொக்கிஷம். குலதெய்வத்தை சுமக்கும் குலதெய்வ ஏங்க நான் மனுஷன், எவ்வளவோ இந்த விஞ்ஞான உலகத்துல எனக்கு மீறின ஒரு சக்தியை என்னால உணர முடியுது அப்படின்னா எல்லாத்துக்கும் அது கிடைச்சிடாதுல்ல, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாதுல்ல. குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற மக்களுக்கு தான் அது கிடைக்கும். அதுவே ஒரு பெரும் பாக்கியம். எனக்கு யாருமே இல்லைப்பா நான் சொல்ல முடியாதுங்க, என் சாமி இருக்கு, என் சாமி என்னை எல்லாமா நின்று காத்துக்கிறங்க. அதனால இந்த பதிவின் மூலியமா கும்பல அறிவோம் நண்பர்களுக்கு உரிமையோட சொல்றேன், யார் எப்படி இருந்தாலும் விட்டுருங்க. உங்க மனசு பரிபூரணம் ஏத்துக்குச்சா அவர் மேல வர்றது உண்மையான நம்ம சாமி தாண்டா அவர் மேல வருது அப்படின்னு உங்க மனசு ஏத்துக்குச்சு அப்படின்னா அவர் காலில் நீங்க சரணாகதி கூட நீங்க அடையலாம், தப்பு கிடையாது. அவரை நீங்க அழைக்கலாம், உங்க பிரச்சனைகளை சொல்லலாம், உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கலாம், உங்க குறைகளை சொல்லலாம், கண்ணீர் விட்டு கதறி அழலாம். அவரு உங்களுக்கு சரியா உங்க பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கிற ஆக சிறந்த அனைத்து வித்தைகளையும் அவருக்குள்ள வச்சிருப்பார். அந்த சாமி வச்சிருக்கோம். அதனால சொல்றேன், கும்பல இருக்க சாமியாடி பெருமக்கள் எல்லாரும் போற்றப்படணுங்க, வணங்கப்படணுங்க. உண்மையான தெய்வம் வருதுன்னு நம்பிட்டோம் அப்படின்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவங்க எதிரியாக இருந்தாலும் அவங்கள நம்ம கட்டி அணைக்கிறதுல தப்பே கிடையாதுன்னு சொல்லி இந்த பதிவை அருளாடி பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள், குலதெய்வத்தை அதிகமாக நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.